Chanakya வின் ஐந்தாம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் பதினாறு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
தேர்தல் பத்திரங்கள் திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் கருப்பு பணம் மீண்டும் அரசியலில் நுழைய வாய்ப்புள்ளது என அஞ்சுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திரங்கள் திட்டம் உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் பாரத ஸ்டேட் வங்கி அளித்தது. இந்த பத்திரங்களில் பாஜக அனைத்து கட்சிகளையும் விட அதிக நன்கொடை பெற்றிருப்பதாக அமித்ஷாவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதுகுறித்து அமித்ஷா கூறுகையில், இந்திய அரசியலில் கருப்பு பணத்தின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தேர்தல் பத்திரம் திட்டம் கொண்டு வரப்பட்டது. இப்போது இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் மீண்டும் கருப்பு பணம் திரும்பிவிடும் என்று அஞ்சுகிறேன். தேர்தல் பத்திரம் திட்டத்தை ரத்து செய்வதை விட அதை மேம்படுத்தி இருக்கலாம். ஆனால் அதில் எதுவும் செய்ய முடியாது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நான் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மதிப்பளிக்கிறேன். தேர்தல் பத்திரம் மூலம் பாஜக ஆதாயம் அடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏனென்றால் பாஜக ஆட்சியில் இருக்கிறது. ராகுல் காந்தி இந்த திட்டம் மிகப்பெரிய மிரட்டி பணம் பறிக்கும் திட்டம் என்று கூறியுள்ளார். அவருக்கு இவ்வாறு யார் எழுதி கொடுத்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பாஜக சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய் பெற்றுள்ளது. மொத்த பத்திரங்கள் மூலம் சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் நன்கொடை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே மீதமுள்ள பதினான்காயிரம் கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலம் பெறப்பட்ட நன்கொடை எங்கே போனது? திரிணாமுல் காங்கிரஸ் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய், காங்கிரஸ் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய், பாரதிய ராஷ்டிர சமிதி ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய், பிஜேடி எழுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய், திமுக அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பெற்றுள்ளன. தேர்தல் பத்திரம் இல்லாமல் பணம் மூலம் நேரடியாக நன்கொடையாக வழங்கும் போது காங்கிரஸ் கட்சியில் நூறு ரூபாய் டெபாசிட் செய்து ஆயிரம் ரூபாயை அவர்களுடைய வீட்டிற்கு எடுத்துச் சென்றனர். இது நீண்ட காலமாக நீடித்தது என அமித்ஷா தெரிவித்தார்.